அவை இதயத்தில் இருந்து வர வேண்டும் நிரம்பி இருக்கிறது தயச்சேத நிம்புக்கோ ஆகவே இதயத்தை கருணையினால் நிறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படி சமய திருஷ்டி சமயக் வாக்கு சமய சவணம் கிரம அந்நீதி திருஷ்டி ஏற்படுத்தி அப்பொழுதுதான் நல்ல பார்வை நல்ல வார்த்தை நல்லவற்றை கேட்பது நற்செயல் எல்லாமே நல்லவையாக மாறுகின்றது எனவே நாம் எதை பேசினாலும் எதை பார்த்தாலும் இது நம் இதயத்திலிருந்து வெளிவந்ததா அல்லது நம் கண்களிலிருந்து வந்ததா என்று சோதனை செய்ய வேண்டும்